ஒருவர் ஏழைகளுக்கு வாரி வாரி வழங்கும் போது அவரது நீதி என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். 2 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 9வது வசனம். இன்றைக்கு ஏழைகளின் தலைவனாயிருந்த லியோ டால்ஸ்டாய் அவர்களுடைய பிறந்த நாளுங்க. 19ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்த சிறந்த ஒரு மாமனிதர் இவர். எப்படின்னா, அதாவது இவருக்கு ஏழைகள் மேல அவ்வளோ ஒரு கரிசனை, அவ்வளோ ஒரு பாசம். ஏன் இந்த பாசமும் அவருக்கு அந்த அன்பும் வந்தது அப்படின்னா, அவர் இந்த உலகத்தை அப்படியே பார்த்தாராம். பார்க்கும்போது ஒரு சில நேரங்கள்ல மாட மாளிகையிலிருந்து மாட மாளிகைகளுக்கு, அதாவது 8 அடுக்கு மாளிகை, அதுக்கு பக்கத்துல ஒரு ஓலை குடிசை இருக்கு. ஏன் இந்த ஏற்றத்தாழ்வு சமூகத்துல இருக்குது? அப்புறம் எல்லாரும் பணக்காரங்களா இருக்கிறாங்க, இல்லாட்டி காரு பங்களா பணம் இருக்கு. ஒரு சிலர் ஒருவேளை உணவு கூட இல்லாமல் இருக்கிறாங்க. அப்ப இந்த நிலைமை, அப்ப சமூகத்திலே ஏற்றத்தாழ்வு வருவதற்கு என்ன காரணம்னு ரொம்ப இவர் யோசித்து ஏழைகளையும் அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு உயர்த்தணும்னு இவர் வந்து பாடுபட்டார். அப்போ அவருக்கு அது ஒரு புத்தகமே எழுதியிருக்கிறாருங்க, சொர்க்கராஜ்யம் உங்கள் கைக்குள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அப்புறம் இந்த நூல்கள் வழியா ஜனங்க கிட்ட பேச ஆரம்பிச்சாரு. நிறைய பேர் இப்பதான் புத்தகம் படிப்பது ரொம்ப குறைஞ்சிச்சு இல்லையா, யாரும் புத்தகமெல்லாம் இப்ப படிக்கிறது கிடையாது. ஆனால் அப்போதெல்லாம் புத்தகத்தை தினந்தோறும் படிப்பார்கள், தினந்தோறும் வாசிக்காமல் தூங்க மாட்டாங்க. அப்போ புத்தகத்தின் வழியா தன்னுடைய எழுத்துக்கள் வழியா மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்தார். அடுத்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் ஏழைகளுக்காக அர்ப்பணித்து வாழ்ந்தார். வெறும் வார்த்தையால் மட்டுமல்ல, செயலிலும் அதை செய்தார். எப்படின்னா, தனக்கிட்ட இருந்த பணம், சொத்து எல்லாத்தையும், இடங்க, வீடு எல்லாத்தையும் வித்துட்டு அதையும் ஏழைங்களுக்கு கொடுத்தார். இப்படி ஏழைகள் மேல கரிசனை கொண்டு இவர் எல்லாத்தையும் செய்யறதுனால ஒரு கட்டத்துல இவர் தனக்கென்று எதுவுமே வச்சுக்கல. அப்போ இதை நினைச்ச உடனே அவருடைய மனைவிக்கு ரொம்ப கோவம் வருது. ஏன்னா தனக்குன்னு ஒண்ணுமே இல்லை, இவரை நம்பி அவங்க வந்து இருக்கிறாங்க, ஒன்றுமே இல்லை, எல்லாம் ஏழைகளுக்கு தானம் தர்மம் கொடுத்துட்டாரு அப்படின்னு அந்த மாதிரி கோச்சிக்கிட்டு என்ன பண்ணிட்டாங்க, அவர்கிட்ட இருந்து விவாகரத்து பெற்று அவங்க பிரிந்து போயிட்டாங்க. ஆனாலும் அவர் வந்து ஏழைகளுக்கு உதவி செய்வதை நிறுத்தவே இல்லை, கடைசி வரைக்கும் செஞ்சுட்டே இருந்தார். அப்ப ஏழைகள் மேல கரிசனை கொண்டு அவர் வந்து நிறைய காரியங்களை வந்து எண்ணற்ற காரியங்களை லியோ டால்ஸ்டாய் அவர்கள் செய்தார். அதனால்தான் அவர் மக்கள் எல்லாம் அவர் மக்களின் தலைவன் அப்படின்னு அவர் எல்லாரும் எடுத்து கொண்டாட ஆரம்பிச்சாங்க. அப்ப பாருங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூட இந்த ஏழை எளிய மக்கள் அவருடைய வாழ்க்கையில ஏற்றம் காணத்தான் தம்முடைய திருப்பணிகளை அதிகமாக உழைத்தார். அப்ப ஏழைகள் வாழ வேண்டும், எளியவர்கள் தம் வாழ்க்கையிலே உணர்வூக்கம் பெறணும், இது ஆண்டவருடைய விருப்பமாயிருந்தது. ஏழைகளோடும் பாவிகளோடும் தான் தன்னை அடையாளப்படுத்தி கொண்டார் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. திக்கற்றவர்களுக்காகவே தன்னை அவர்களோடு தன்னை அடையாளப்படுத்தி மட்டுமல்ல, அவர்கள் வாழ்விலே உயர வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் அநேக காரியங்களை செய்தார். எளியவர்கள், அவர்கள் எளியவர்கள் உணர்வூக்கம் பெற வேண்டும், எளியவர்கள் தான் பாக்கியவான்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்ப ஏழை எளிய மக்கள் வாழ்க்கையிலே ஒரு நல்ல ஒரு சமூக அந்தஸ்து பெற வேண்டும். அவர்கள் இல்லாமை என்கிற நிலையிலிருந்து மாற்றம் பெற்று எல்லா அடிப்படை வசதிகளும் அவர்கள் பெற்று வாழ வேண்டும். ஆகவே இது ஆண்டவருடைய விருப்பமாயும் இருக்குது. நாமும் ஏழை எளிய மக்களை நினைவில் கொண்டு அவர்களுக்காக நாம் உதவி செய்வோம். இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்மை போல நாங்களும் எளியவர்கள் வாழ்வில் உணர்வூக்கம் பெற உழைக்க நீர் எங்களுக்கு கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.